Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
amstrong குறித்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த கொலை வழக்கில் பின்னணியில் யார் யார் இருக்கிறாங்க, பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, ரவுடிகள் ஒவ்வொருத்தரும் எங்கெங்கே நெட்டு வச்சிருக்காங்க, நீங்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கீங்க. நம்ம ஊடகத்தில் கூட பேசுனீங்க. இப்போ அஸ்வாமத்தன் அப்படிங்கிற ஒருவருடைய பேர் வந்து அடிபட்டிருக்கு. அவர் தான் மூளையை செயல்பட்டார்னாங்க. கடந்த முறை நம்மளே அந்த sambosenthil பற்றி பேசணும். யார் இந்த நபர்? இந்த நபர் எந்த வகையில் amstrong கொலை வழக்கில் தொடர்புடையவர்? இவருக்கும் sambosenthil, புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்குமான தொடர்பு என்ன? அவர்களுடன் ஒருவரா இல்லை அவர்களை இயக்கிய ஒருவரா? யார் இவர்? புதுசு புதுசாக பேர் வந்துக்கிட்டே இருக்கே, இதை என்ன எப்படி பார்க்குறது?
பிரபல வியாசர்பாடி ரவுடி நாகேந்திரனுடைய மகன் தான் இந்த அஸ்வத்தாமன். காங்கிரஸ் கட்சியின் இளைஞர் காங்கிரஸின் முதன்மை செயலாளராக பதவியில் இருந்தார். இப்போ அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபல ரவுடி, பல வழக்குகள், ஆயுள் தண்டனை கைதியாக இன்றைக்கி வேலூர் சிறையில் இருக்கிறார். அவருடைய மகன் தான் வழக்கறிஞர் அஸ்வத்தாமன், வழக்கறிஞர், இளைஞர் காங்கிரஸின் முதன்மை செயலாளர். அவர் தான் மூணு நாள் விசாரணைக்கு பிறகு இன்றைக்கி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ். நேற்று ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு விசாரணை பண்ணுற பார்க்குறப்பன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நான் மூணு நாளைக்கு முன்னாடி வந்து போலீஸ் கஸ்டடியில் அந்த அருளையும் அந்த பொன்னைப்பாளையும் போலீஸ் கஸ்டடி எடுத்தாங்க. போலீஸ் கஸ்டடியில் எடுத்தப்ப அருள் சொன்ன விஷயம்தான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமனுக்கும் அருளுக்கும் டீலிங் நடந்திருக்கு. பல முறை வந்து ரெண்டு பேரும் ஃபோனில் பேசியிருக்கிறாங்கன்ற அடிப்படையில் அவருக்கு முறைப்படி அட்வொகேட்டாக இருக்கிறார், ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்குங்க, முறைப்படி அவருக்கு சம்மன் கொடுத்து மூணு நாளாக ஒரு இடத்துல வச்சு விசாரணை பண்ணதில் சில தகவல்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு போலீஸ். அதற்கு பிறகு அவர் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு போலீஸ் தரப்பில் வரக்கூடிய செய்தியில் என்னென்னா, அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இட தொடர்பான ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலே உள்ள இடத்தை வந்து ஒரு நார்த் இந்தியன் ஒரு இடம் போலது, அதை குடுக்கல் வாங்குறதுல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கு இவர் கூப்பிட்டு கண்டிச்சிருந்திருக்காரு amstrong. அது சம்பந்தமாக அவரை வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருந்திருக்காங்க. யாரை? நம்ம அஸ்வத்தாமனை கைது பண்ணி கொஞ்ச நாள் அப்போ ஜாமீனில் வெளியே வந்த பிறகு அஸ்வ amstrong கூப்பிட்டு திருப்பி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடாத, அந்த டாக் அந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட்லாம் கிளியர், ஆமாம் டாக்குமெண்ட்லாம் அஸ்வத்தாமனை கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடாத, அந்த இடம் வந்து பிரச்சனை இல்லாத இடம், கிளியர் டாக்குமெண்ட் இருக்குது, நீ எதுவும் போய் மாட்டிக்கிறாத தம்பி, வேணாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
யார் amstrong சொல்லியிருக்காரு? யார் அஸ்வாமத்தனை கூப்பிட்டு? ஆ ம்
அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நிழலாகவே உரசலாகவே இருந்தாலும் கூட எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பக்கத்திலே இருந்திருக்கிறார் கூட அஸ்வத்தாமன்.
அவங்க ரெண்டு பேருக்கு சின்ன உரசல், ஒரு புள்ளி
ஆம்ஸ்ட்ராங்கினுடைய தம்பிகள் அட்வொகேட்ஸ் டீமில் இருக்கிற மாதிரி இவரும் ஒரு ஆளாகவே நெருக்கமான ஆளாக இருந்திருக்கார்.
கூடவே இருந்திருக்காரு,
எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போயிருக்கிறாரு. இப்போ அந்த பதினாறாம் துக்க நிகழ்ச்சிக்கு போஸ்ட் அடித்து பூரா ஒட்டியிருக்கிறாரு. இவர் ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. அவருக்கு நெருக்கமானவராகவே காமிச்சிக்கிட்டு இருந்திருக்காரு.
ஓ, அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நினைவேந்தல் போஸ்டர்லாம் அவர் அடிச்சிருக்காரு.
ஆமாம், ஆள் தான் காமிச்சிருக்காரு.
நான் வந்து amstrong அண்ணன் ஆளு தான் அப்படின்னு காம் காண்பிச்சுக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு.
அதில் ரொம்ப தெளிவாக நம்ம மேல் சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாரு.
ஆ
அன்னைக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கு அவர் இந்தியாவில் இல்லை, அஸ்வத்தாமன் அன்னைக்கு இல்லை.
amstrong படுகொலை அன்னைக்கு இரவு, அந்த அன்னைக்கே போயிட்டார். அதுக்கு முத நாளே கிளம்பிட்டார்.
அன்னைக்கு அதுக்கு முன்னாடி அதுக்கு முதல் நாளே வெளிநாடு போயிருக்கிறார். போயிட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வந்திருக்கிறாரு. இது கேஷுவலாக போன ஒரு டூரா இல்லை இந்த சம்பவம் வந்தப்போ நாங்கள் இல்லையில இணைய வந்து இன்வால்வ் ஆக்குறீங்கன்னு சொல்கிறதுக்காக போடப்பட்ட ஸ்கெட்சாங்கிற.
ஸ்கெட்சா? நான் தான் அங்கே இல்லையே சார், என்னைய சார் சொல்கிறீங்க? நான் ஃபாரின்ல.
ஆமாம், அதே மாதிரி பதினாறாம் நாள் நிகழ்ச்சியில் பெருசாக ஊர் பூரா போஸ்ட் அடித்து ஒட்டி அது நினைவேந்தல் கூட்டம் நடத்தி பெரிய அளவில் இவர் வந்த வந்தது தமிழ் ஒரு சந்தேகம் வராத அளவுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி amstrong அந்த கொலைக்கு நடந்த உடனே எல்லாருடைய சந்தேகமும் நாகேந்திரன் மேலே தான் இருந்துச்சு. முதல் பார்வை அந்த வடசென்னை மக்களில் வந்து நாகேந்திரனுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பரவலாக பேச அடிபட்டுச்சு. ஆனால் நாகேந்திரன் தான் இப்போ இங்கே இல்லையே, வேலூரில் ஜெயிலில் இருக்கா, ஆயுள் தண்டனை கைதியாக ஜெயிலில் இருக்காப்புல, ஆயுள் முழு ஜெயில், பல வழக்குகள் உள்ள இருக்குது. அப்படிங்கும்போது யார் இதை பண்ணியிருக்கிறா அப்படின்னப்ப இன்னொரு தகவல் இப்போ வருது. அந்த இட பிரச்சனை, ஒன்று ஒன்று ஸ்கிராப் வாங்கி விற்கிற பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனையிலையும் ஆம்ஸ்ட்ராங்கும் இவருக்கும் ஒரு சின்ன இருந்திருக்கு. amstrong இவரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறார், இந்த மாதிரி தவறான விஷயங்கள் செய்யாதீங்க, அந்த இடங்கள்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருக்கிறாரு. அதற்காக amstrong அவர்கள்ட்ட நாகேந்திரன் ஜெயிலிருந்து பேசினதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஜெயிலிருந்தே என் பையனை இந்த மாதிரி எதுவும் பண்ண வேணாம், நான் கண்டித்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இது இப்படி போயிட்டு இருக்கப்போ தான் இந்த போலீஸ் கஸ்டடியில் மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த பிறகு தான் இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஒரு செயின் லிங்க் மாதிரி போகுது இந்த கேஸ் வந்து. amstrong அவர்களுக்காக அவர்களை பிடிக்காத ஆட்கள், அவரை விரோதியாக நினைக்கக்கூடிய ஆட்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இந்த பொன்னைபாலு ஆற்காடு சுரேஷுடைய தம்பி, அருள் மச்சான், இங்கே ஆற்காடு சுரேஷுக்கும் இவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறதாக ஒரு ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்போ அஸ்வத்தாமனுக்கும் இவருக்கும் இந்த இட பிரச்சனையில் ஒரு பிரச்சனை இருக்கிறதா சொல்லப்படுது. நாகேந்திரன் ஏற்கனவே வந்து அங்கே உள்ளே இருக்கிறதுனால நாகேந்திரன் பேரும் அடிபடுது. இப்படி இவருக்கு பிடிக்காத ஆட்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று செயின் லிங்கில் சேர்ந்துருக்கிறாங்க. மொத்தமாக வந்து பிடிக்காத எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை மொத்தமாக ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னா sambosenthil அப்படிங்கிற மாதிரி, சம்பவம் செந்தில் என்று இது இந்த இந்த செயின் லிங்க், அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை பிடிக்காத ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க.
ஓ, சா sambosenthil தான் அது, sambosenthil தான்
இல்லை இல்லை ஒன்று சேர்த்துட்டு இவங்களை யார் ஆர்கனைஸ் பண்ணாங்கிறதான் இப்போ மேட்ரு.
ஆ
இப்போ amstrong அவர்களுக்கும் அஸ்வத்தாமனுக்கு இட பிரச்சனைகள் இருந்திருக்கு, அவர் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கிறாரு.
இருந்திருக்கு.
ஆல்ரெடி அஸ்வத்தாமன் மேலே ஒரு கேஸும் இருக்குது போல், அதனால வந்து அது ஒரு பிரச்சனை.
ம்
ஆல்ரெடி அந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஆளாக கையாக இருந்த நாகேந்திரன் உள்ளே இருக்கிறாரு. அவருக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஒரு ஆரம்பத்துலேருந்தே ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது ஒன்று. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அஞ்சலை, அஞ்சலைக்கும் அவருக்கும் ஒரு ஆமாம் அது பிடிக்காத விஷயம் இருந்திருக்கு போல்.
ம் ஆம்ஸ்ட்ராங்க்கும்.
இது எல்லாமே பிடி இது என்னன்னா ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்கிறாங்க மக்கள்னா, அந்த மாதிரியான தவறான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஆட்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி செய்யாதீங்க.
ம் இல்லை, இவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங்கோட நல்ல உறவில் இருந்தவங்க. அஞ் அஞ்சல் அஞ்சலை, மலர்கொடி, இப்போ இந்த அஸ்வாப்தனன், இவர் சாம்போ செந்தில்லாம் ஆம்ஸ்ட்ராங்கோட ஏதோ ஒரு காலத்தில் நட்பாக இருந்தவங்க.
இப்போ வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. இல்லை, sambosenthil நட்பாக இருந்திருக்கிறார்.
sambosenthil கிடையாது,
மலர்கொடி வந்து திருவல்லிக்கேணி, மலர்கொடிலாம் அவர் சந்திச்சிருக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஆ
aswathaman அதே பகுதியைச் சேர்ந்தவர், வழக்கறிஞர்.
ம்
இந்த வழக்கறிஞர் டீமில் இவரும் அவர் ஒரு ஆள் மாதிரி இருந்திருக்கார், ஒரு நெருக்கமாக இருந்திருக்கிறார்.
இருந்திருக்கார். ஆ ஆ ம்
அப்போ அவர் சந்தேகம் வராத அளவுக்கு இருந்திருக்கிறார்.
ம்
ஆனால் உள்ளுக்குள்ளே அவருக்கு ஒரு பகை இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ஓ, amstrong சுதாரிக்கலையா?
நம்மளை மீ இல்லை, அவர் வந்து கூட இருக்க எத்தனையோ பேர் கூட இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தம்பி நினச்சிட்டார் போல அவர்.
நம் Okay okay ஆ
ஆனால் இப்போ என்னன்னா அதுதான் பெரிய எல்லாருக்கும் ஆச்சரியம். பதினாறாம் நாள் போஸ்ட் அடிச்சிருக்கிறாரு, நினைவேந்தல் கூட்டம் நடத்திருக்கிறாரு, எல்லாம் கூடயே இருந்திருக்கிறாரு. இவர் சொன்ன என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடுவார். தப்பான விஷயம்லாம் செய்யாத அப்படின்னு கூப்பிட்டு வார்ன் பண்ணுறது, அட்வைஸ் பண்ணுறதுலாம் சரி அங்கிள்னு தான் சொல்லுவாராம்.
ம் Okay okay
amstrong வந்து ஒரு அங்கிள் தான் அப்படின்னு சொல்லுவான். சரிங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார் போல.
ம்
ஆனால் அதையும் மீறி உள்ளுக்குள்ளே ஒரு ரிவெஞ்ச் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு.
ம்
நம்ம அந்த ஏரியாவுக்குள்ள ஒரு ஆள் ஆகணும்னு நினைச்சாரா என்னன்னு தெரில. ஒரு இடம் மேட்டரில் தான் பெரிய இஷ்யூவாக இருக்குது. கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காரு, த தப்பான விஷயமா இருக்குது, பண்ணாதீங்க அப்படின்னு. இப்போ அதை தொடர்ந்து தான் இப்போ கட்சியிலேருந்து, காங்கிரஸ் கட்சியிலேருந்து அவர் நீக்கப்பட்டார். இப்போ அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனையில தான் என்னென்னா, இதை யார் இப்போ ஒன்று சேர்த்தது? அஞ்சலை, மலர்கொடி, பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷ் தம்பி, அருள், ஹரிகரன், அப்போ இப்போ இந்த சாம்போ இது அஸ்வத்தாமன், இவங்களை எல்லாம் யார் லிங்க் பண்ணது அப்படிங்கிறப்ப இதில் அஸ்வத்தாமன் தான் பணம் போயிருக்குன்றாங்க. ஏற்கனவே அஞ்சலைகிட்ட ஒரு ஒரு சைட்லேருந்து சோர்ஸ் ஆஃப் பணம் போயிருக்கு, இந்த பக்கம் அஸ்வத்தாமன் பணம் போயிருக்கு. இந்த பணம் கொடுத்தது வைக்கிறது எல்லாத்தையும் சேர்ந்து இந்த ஒட்டுமொத்தமாக இவங்களை ஆர்கனைஸ் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது sambosenthil அப்படிங்கிறாங்க. sambosenthil வெளிநாட்டில் தப்பி ஓடிட்டாரா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி இருக்குது. இல்லை அருள் அஸ்வத்தாமன் வந்து வெளிநாட்டுக்கு போனப்ப சா சாம்போ செந்திலை பார்க்க போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இப்போ வெளிநாட்டுக்கு அவர் அவருடைய படுகொலை அன்னைக்கு இந்தியாவில் இல்லை, அப்போ சாம்போ செந்திலும் அவரும் அங்கே வெளிநாட்டில் எங்கே இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இல்லை sambosenthil இங்கே இந்தியாவில் தான் இருக்காரு, பாம்பேயில் இருக்காரு, ஒரு தனிப்படை அங்கே விரைந்திருக்கு, மிக விரைவில் வந்து sambosenthil கைது பண்ணப்படுவார் அப்படிங்கிறாங்க. சாம்போ செந்திலை பிடிச்சிட்டாங்கன்னா இந்த கதை, இந்த கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்போ இத்தனை பேருடைய ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்
அதாவது இவரை வந்து எப்படின்னா கோட் வேர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. இவரை வந்து இது பண்ணுறதுக்கு யானை வருது, யானை தனியாக இருக்குது, இவரை வந்து பேர் சொன்னால் அந்த ஏரியா மக்கள் உஷாராயிருவாங்கன்னு ஆட்டோ
ஓகே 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 ஆ ஆ ஆ. ஆனால் யானைங்கிறதும் இவருக்கான குறியீடு தானே, டிஎஸ்பிங்கிறது.
இல்லை புரியனா காமனாக வரும்
பொதுமக்களுக்கு புரியாது. திடீர்னு ஃபோன் பண்ணி என்னப்பா யானை வருது அப்படின்னா பொதுமக்களுக்கு புரியாது.
தெரியாது இல்லையா உங்களுக்கு. அது மாதிரி ஆட்டோ ஓட்டுற மாதிரி ஒரு ஆள் அந்த ஏரியாவிலே இருந்திருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
அவர் எப்பயுமே தண்ணியிலே இருப்பாராம். அப்பப்போ வந்து இவர்கிட்ட ஐம்பது நூறு வாங்கிட்டு போகிறான்.
சரி,
இவர் கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுற, வேலை குடும்பத்தை பார்க்கணும்னு அட்வைஸ் பண்ண.
யார் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட பணம் வாங்கிட்டு போவார். ஆ
ஆமாம், அந்த ஏரியாவில் ஒரு அவர் ஆட்டோ டிரைவர் மாதிரி ஒருத்தர், அவனை வந்தால் நூறுரூவா கொடுத்து ஐம்பது ரூபா கொடுத்து விட்டு இதை ஏன் பண்ணாத உடம்பு பார்த்துக்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி விடுறாங்க.
அண்ணா என்னண்ணே அப்படின்ட்டு ஒரு பணம் வாங்கிட்டு போவார். ஆ ஆ ம்
அந்த ஆள் ஒரு இன்ஃபார்மராக இருந்திருக்காரு, அவர் தூக்கிட்டாங்க
ஆட்டோ டிரைவரு.
ஆட்டோ டிரைவர் அந்த ஏரியாவில். அவ இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடத்துல பார்த்துருக்காங்க. அப்போ இது ரொம்ப நாளாக இவரை வாட்ச் பண்ணி ஒரு பெரிய நெட்வொர்க் ஃபாலோ பண்ணி பல கோடி ரூபாய் அதில் போட்டு பல பக்கத்துலேருந்து பணம் கொடுத்துருக்காங்க. மலர்கொடி அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருக்கு, அஞ்சலி அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருக்கு, அஸ்வத்தாமன் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருக்கு, ஹரிகரன் அட்வொகேட் வந்து அங்கேருந்து டெலிகம்யூனிகேட் பண்ணியிருக்காரு, எல்லாரையும் வந்து கோஆர்டினேட் பண்ணது. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக, ஏன்னா இவர் பக்கத்தில் போய் ரீச் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய நெட்வொர்க்காக பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அஸ்வத்தாமன் கைதை வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ இந்த சம்பவம் இந்த இந்த அரெஸ்ட் பண்ண விஷயம் வந்து ஜெயிலில் இருக்க நாகேந்திரனுக்கு தெரியப்படுத்தப்பட்டு நாகேந்திரன் பயங்கர ஷாக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. நாகேந்திரன் ஜெயிலில் கடந்த ஒரு ரெண்டு மாசமாக யார் யார் சந்திச்சுட்டு போனா அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு இப்போ வந்து வேலூர் பிரசிடென்ட்க்கு கேட்டிருக்காங்க போல. யார் யார் இதுக்கு இந்த ரெண்டு மாதத்தில் மனு போட்டு யார் யார் பார்த்துருக்காங்க, யார் யார் வந்திருக்கிறாங்க, நாகேந்திரனுடைய நடவடிக்கை என்னன்னு ஜெயிலுக்கு கேட்டிருக்காங்க தனிப்படை. இப்போ எல்லாம் ஒவ்வொன்றா தோண்டி எடுக்கிறப்ப ஏறக்குறைய இந்த வழக்கு முடிவடைகிற தருணத்துக்கு வந்துருச்சு. இப்போ
ம் கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் கடந்த முறை சாம்போ செந்திலுக்கும் இதான் சொன்னீங்க, ஃபாரினில் இருக்கார், நொய்டாவில் ஒரு கோட்வேர்டு இது சிக்கியிருக்கு, டெக்னிக்கலாக ஏதோ ஒன்று மாட்டியிருக்கு இப்படிலாம் சொன்னீங்க. இப்போ அடுத்த ஆள் மாட்டிட்டார். இப்போ இதில் எனக்கு என்ன டவுட்னா, ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு காரணங்கள் இருந்திருக்கு. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து இவருக்கு இவங்களோடையும் பிரச்சனை இருக்குது, இவருக்கு அவங்களோடையும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு, அப்படி தானே
ஆமாம், எல்லாரையும் ஒரு செயின் லிங்க் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. பொன்னைபாலுக்கு ஆற்காடு சுரேஷ்னால ஒரு பிரச்சனை.
பிரச்சனை?
அப்போ இவன் வந்து இங்கே இவருக்கு வேண்டாம் வேண்டப்படாத ஆள், அப்போ அவனை தூக்கு.
ம் ம்
அப்போ வந்து அஸ்வத்தாமனுக்கும் இங்கேயும் ஒரு ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது, அப்போ அவரை தூக்கு. அஞ்சலை லோக்கலில் பிரச்சனை, அஞ்சலை தூக்கு.
ம்
இப்படி எல்லாத்தையும் ஆர்கனைஸ், அந்த ஆர்கனைஸ் பண்ண பெரிய தலை யார்? ஏன்னா ஒரு ஆள் செய்யலை அப்படிங்கிறாங்க. ஒரு பெரிய நெட்வொர்க்கு பல கோடி ரூபா போட்டு பண்ணியிருக்காங்க.
ம்
இதை ஆர்கனைஸ் பண்ணது யார்? இது இந்த விஷயத்தை ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது யார்? ஏறக்குறைய செந்திலா தான் இருக்குங்கிற மாதிரி தகவல் வருது. அப்போ செந்திலை ஏற்கனவே ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க.
ம்
அஸ்வத்தாமனை வந்து நீங்கள் பிடிக்கிறப்ப சில முக்கியமான தகவல் அஸ் அஸ்வத்தாமன் சொன்னதாக தகவல் வந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க, இந்த கேஸை முடிக்கிறதுக்கு உண்டான வேலை வந்துருச்சு, உண்மையான குற்றவாளிகள் நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள லேட்டஸ்ட் தகவலாக இருக்குது.
ம் இப்போ சாம்போ செந்தில பிடிக்கல, ஆனால் aswathan பிடிச்சிட்டாங்க. ம் இப்போ இவர் வந்து சொன்ன நபரும் அவரை இப்போ கூலி ஆட்களுக்கு இவர் சொல்லியிருக்காங்க, அந்த ஏழு பேர் பிடிப்பட்டதில் இவங்க சொல்லியிருப்பாங்க இவர் இப்போ சம்பவம் செய்யுங்கன்னு. சாம்போ செந்திலும் சொல்லியிருப்பாரு, மலர்கொடியும் சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்க வந்து அந்த கூலிப்படையினருக்கு யார் தனக்கு சொன்னான்னு தெரியாது, அப்படி தானே?
ஆமாம், அதாவது ரவுடியிலேயே வந்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் ஏபிசி.
ஏபி ம்
இது இந்த இப்போ பிடிச்சிருக்க ஆள்லாம் பிசி தான்.
ம்
ஏ கேட்டகரி ஒரு தடவை ஃபீல்டுக்கே வரமாட்டான்.
அந்த ஏ கேட்டகரியில் aswathan வருவாரா?
அஸ்வத்தாமன் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஏன்னா கடைசியாக கைது பண்ணியிருக்காங்களே, கடைசியாக வந்து ஸ்பாட்டுக்கு போல பணம் டீலிங்கு, இந்த ஸ்கெட்ச் போடுற விவகாரங்கள், இதை ஆர்கனைஸ் பண்ணுற விவகாரங்கள்லாம் வந்து, ஏன்னா அஸ்வத்தாமன் ஒரு கட்சியில் இருக்கிறாரு, கரண்ட்டில் இப்போ அட்வொகேட்டாக இருக்கிறதுனால அவர் மேலே பெருசாக கேஸ் இல்லைங்கன்னா சந்தேகம் வராது.
ஆ ஆ ஆ
அப்போ அவர் வந்து அந்த ஏ கேட்டகரியில் வந்துடுறாரு.
ம் ம்
இந்த பிசியில் தான் அந்த அருள், ஹரிகரன், சி கேட்டகரியில் தான் அந்த பொன்னை பாலு, வெட்டி கொல்லப்பட்ட அந்த அந்த குரூப் பூராமே அந்த இதில் வருது. அப்போ இந்த ஏறக்குறைய அந்த ஏ கேட்டகரியில் தான் இவர் வர்றார் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் ஆள் பிடிச்சிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
அஸ்வத்தாமனுக்கும் அருளுக்கும் பல முறை வந்து மொபைலில் பேசியிருக்கிறாங்க, டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாப்புல.
ஓகே ஓகே ஆ ஆ
அப்படிங்கும் போது ஏன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ இவ்வளோ நாளாக ஏன் பிடிக்கல, இப்போ ஏன் அஸ்வத்தாமனை கைது பண்ணணும் அப்படிங்கிறது என்ன என்ன காரணம் அப்படின்னா, போலீஸ் கஸ்டடியில் எடுத்துருக்காங்க அருளை. போலீஸ் கஸ்டடியில் எடுத்து போலீஸ் எப்படி விசாரிப்பாங்கன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு. அவர் ஃபோனை வாங்கி வாங்கி எல்லாம் பண்ணி சில விசாரணைகள் பண்ணுறப்ப அப்போ அஸ்வத்தாமனுடைய பேர் அங்கே சொல்கிறார்.
ம்
அப்போ ஃபோன் எடுத்து வாட்ச் பண்ணி அஸ்வத்தாமனை வாட்ச் பண்ணி அஸ்வத்தாமன் இது வரைக்கும் எங்கே போயிருக்கிறாரு அப்படின்னா கொலை நடந்த அன்னைக்கு வெளிநாடு போயிருக்காரு அப்படிங்கிற போது சந்தேகம் வராமல் இருக்கிறதுக்கு பதினாறு நாள் போஸ்ட் அடிச்சிருக்காரு, இரங்கல் கூட்டம் நடத்திருக்கிறாரு அப்படிங்கிற பல விஷயங்களை போலீஸ் தரப்புல இருந்து பண்ணி ஒரு மூணு நாளாக அவர் விசாரணை பண்ணியிருக்காங்க.
ம்
அஸ்வத்தாமனை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மூணு நாளாக விசாரணை பண்ணி அதை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு தான் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Okay okay. இப்போ கரெக்டாக இவர் வந்து சிக்க வச்சது காரணம் ஏற்கனவே கைது செஞ்சவங்க கொடுத்த தகவலா, இல்லை இப்போ இவர்கிட்ட நெருங்குவதற்கு ஏதாவது நெருங்கி இருக்கலாம்? ஏன்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களாம் ரவுடிகள், இவர் அவர் கூடவே வந்து கண்ணீரஞ்சலி போஸ்ட்லாம் ஒட்டியிருக்காரு. அப்போ இவரை சந்தேகப்படுறதுக்கு ஏதாவது ஒரு லிங்க் இப்போ இப்போ ரீசெண்டாக ஏதாவது கிடச்சிருக்கணும்ல.
அது அருளை கஸ்டடி எடுத்தாங்க இல்லையா, அருளை வந்து போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
போலீஸ் கஸ்டடியில் பல கோணங்களை விசாரிப்பாங்க.
ம்
அவர் ஃபோனை வாங்கி பார்த்துருக்குறாங்க. அப்போ அஸ்வத்தாமன் இவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. பேசின எதுக்கு உனக்கு அஸ்வத்தாமன் பேசியிருக்கிறாரு, என்ன விஷயம், தொடர்ந்து மூ மூணு முறை நான்கு முறை பேசியிருக்கிறாரு, என்ன விஷயம் அப்படின்னு எடுத்திருக்காங்க.
ம்
அப்போ தான் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாப்புல, அஸ்வத்தாமன் நான் மீட் பண்ணியிருக்கோம் வச்சிருக்கோம் அப்படின்னு. அதை நோக்கி தான் போயிருக்கு. இது வரைக்கும் அஸ்வத்தாமன் மேலே சந்தேகமே வரல, அந்த பார்வையும் அங்கே விடலை. அஸ்வத்தாமன்கிற பேரே அந்த சீனில் இல்லாமல் இருந்துச்சு. முழுக்க முழுக்க அவங்க அப்பாவோட நாகேந்திரன் பேர் தான் அடிபட்டுச்சு. அந்த amstrong கொலை வழக்கு நடந்த அன்னைக்கே பெரும்பாலும் வடசென்னை பகுதிகளில் பேசப்பட்ட பேர் வந்து நாகேந்திரன். நாகேந்திரன் இன்வால்வாக இருக்குமோ, நாகேந்திரன் இன்வால்வாக இருக்குமோன்னு பேசப்பட்ட பேர். ஆனால் நாகேந்திரன் தான் உள்ளே இருக்கிறாரே, அவர் கொஞ்சம் வயசாகி போச்சே, இப்போ யார் அவர் எதுக்கு இந்த இதில் தலையிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த போச்சு. கடைசியில் பார்த்தா இங்கே அஸ்வத்தாமன் பேர் கடைசியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு, மாட்டப்பட்டிருக்காரு.
ம் ம் ஸோ எப்படினாலும் அகப்பற்றணுங்கிற மாதிரி எப்படியா சிக்கிடுறாங்க.
இல்லை, அதாவது ஒரு
வெளிநாட்டில் வச்சு சரி செஞ்சிருக்காரு. வெளிநாட்டுக்கு ஓடுறது அங்கே வச்சே இவங்கெல்லாம் காணிக்கிறேன்.
வெளிநாடு போனது போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளிநாடு போனது கவனத்தை திருப்புறதுக்கு.
ம் ம் ம்
நான் அன்னைக்கு கொலை நடந்த அன்னைக்கு நான் இங்கே இந்தியாவில் இல்லையே, எப்படி என்னை நீங்கள் சேர்ப்பீங்க அப்படின்னு ஒரு ப்ரூஃப் ரெடி பண்ணுறதுக்காக போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, இவரும் சாம்போ செந்தில மீட் பண்ண போயிருக்க, வெளிநாட்டில் இருக்க வெளிநாட்டில் சாம்போ செந்தில் இருந்தாரா, அங்கே மீட் பண்ண போயிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி அது தரப்புலையும் சொல்கிறாங்க. இப்போ இவர் கையில் எடுத்த பிறகு சில தகவல்கள் இன்னும் சில நாளில் வர ஆரம்பிக்கும். உண்மையான குற்றவாளிகள் ஆல்மோஸ்ட் அவங்க நெருங்கிட்டாங்கன்றதான் தெரியுது இப்போ.
இல்லை, உண்மையான குற்றவாளின்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ அஸ்வாம்தனும் சாம்போ செந்திலுமே குற்றவாளி தானே.
ஆமாம், இல்லை இல்லை அஸ்வத்தாமன் சாம்போ செந்தில்,
ஆ, இப்போ கூலிப்படையினர் குற்றவாளி தான். அவன் வந்து அம்பு தானே, அவன் யாரை வேணாலும் போடுனா போட்டுருவான்ல.
ஆமாம், இல்லை இல்லை இல்லைங்கன்னா ஆ ஆ
இன்டென்ஷனோட பண்ண சொன்னது யார், யாருக்கு அந்த நோக்கம் இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
இப்போ அந்த நோக்கம் வந்து அஸ்வாமத்தனுக்கு இருந்தது தெரிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு நில பிரச்சனை.
அஸ்வத்தாமனுக்கு அஸ்வத்தாமனுக்கு இட இட பிரச்சனை, ஸ்கிராப் வாங்க வைக்கிறதுல பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ ஆ
பொன்னைபாலுக்கு அந்த ஆற்காடு சுரேஷ்னால ஆருத்ரா மேட்டரில் பிரச்சனை இருக்குது. இப்படி ரெண்டு பேருக்கு தான் பர்சனல் மோட்டிவ் இருந்திருக்கு.
ம் ம்
மீதி ஆட்கள்லாம் பணத்துக்காக செஞ்சாங்களா, இல்லை வேறு எதுவும் மோட்டிவ் இருக்கா அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் இப்போ தெரிஞ்சிருச்சு.
ம்
அப்போ இவங்களை இந்த மாதிரி ஃபண்டு கொடுத்தது யார், ஃபண்டு எங்கேருந்து வந்துச்சு, இவங்க இத்தனை பேர் ஆர்கனைஸ் பண்ணது அது எவ்வளோ நாள் இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணீங்க, எத்தனை பேர் இதில் இது பண்ணீங்க, யார் உங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு பேக்கப் யாரோ இருக்கா, நீங்கள் பண்ணுங்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி யாரும் பேக்கப் இருக்காங்களா அப்படிங்கிற பல விஷயமா இருக்குது. இதுக்கிடையில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் அஸ் ஆம்ஸ்ட்ராங்குடைய குழந்தையும் மனைவியும் கொலை பண்ண போகிறோம்னு ஒரு த்ரெட்டிங் லெட்ரு ஒருத்தன் போது இந்த மாதிரி பெருநர் ஆளுநர் பொருள் நாங்கள் உங்கள் குழந்தையும் உன்னை இதுவும் கொலை பண்ண போகிறோம்னு ஒரு லெட்ரு மொட்டை கடிதாச்சு, டைப் பண்ணி பிரிண்ட் பண்ணி வந்துருச்சு.
ம் ம் ம்
அதை கீழே இப்படிக்கு சுரேஷ் சோன் சோன் அட்ரஸ்ஸு இந்த ஓஎம்ஆர் ரோடு அப்படின்னு போட்டு அட்ரஸோட போட்டு அனுப்பிச்சாங்க. போலீஸ் நேரம் அங்கே போய் பார்த்தோன்னே போலீஸுக்கு வாங்கி பார்த்தோன்னே ஒரு டவுட்டு, என்னடா மொட்டை கடிதாசி போடுறவன் ஃபுல் அட்ரஸோட போட்டிருக்காரு அப்படின்னு.
ம் ம்
சார் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், நானுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு. அப்புறம் உனக்கு நீ எதுக்கு அங்கே அனுப்புற அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சுரேஷுங்கிற பையன் கடலூரில் ஏதோ ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்துருக்கான்.
ம்
அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டுக்கு இவனுக்கு ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு போல.
ம்
இதே அந்த இவனை மாட்ட வைக்கிறதுக்கு அந்த கரஸ்பாண்டன்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த கரஸ்பாண்டன்ட் போலீஸ் தேடிட்டு இருக்கு.
ம்
ஒரு படுகொலை நடந்திருக்கு, அதை வச்சு எத்தனை விதமான இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் தரப்பில் எவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட பத்து டீம்ன்றாங்க, பத்து தனிப்படைகள் வந்து இதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கு.
ம் ம்
ஒரு முழுக்க முழுக்க அது ஒரு பெரிய படுகொலையாக இருக்குது, ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு, சமுதாயத்தில் ஒரு பேர் எடுத்தக்கூடிய பெரிய மனிதராக இருக்கார். அப்படிங்கும் போது இதை வந்து சாதாரண விட்டுறக்கூடாது. ஏன்னா அவரை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு அட்வொகேட்ஸ் இருக்காங்க. இந்த வழக்கு ரொம்ப க உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த வழக்கு எங்கெங்கே போகுதுங்கிறது அவங்களுக்கு கரெக்டாக தெரியுது. அதனால் ரொம்ப தெளிவாக பண்ணணும். ஒரு சின்ன மிஸ்டேக்னா கூட நம்ம மாட்டிக்கிறோம். அப்படிங்கிறனால ஒரு பத்து டீம் போட்டு எங்கெங்கே வழியில் யார் யார் இருக்காங்களோ கிட்டத்தட்ட இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இப்போ நம்ம அஸ்வத்தாமனை சேர்த்து இருபத்தி ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. நெருங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இது இது ஓவராலாக பார்க்குறப்ப மோட்டிவேஷனுங்கிறது வந்து இவர் செய்த சிலர் செய்த தவறுகளை அவர் தட்டி கேட்டிருக்கிறாரு. அதுக்காக அவர் ஒரு ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆகி இந்த வேலையை பண்ணியிருக்காங்கிறதா முதல் கட்டமாக தெரிய வருது.
ம் ம் ஸோ sambosenthil aswathan ஏ ஏ குற்றவாளியாக இருக்க, ஏ கேட்டகரியில் வரக்கூடிய குற்றவாளியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு நிலத்தகராறு, அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட பஞ்சாயத்து, கூட இருந்தே நடந்த முரண்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை நோக்கி தான் இது போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் யாரும் சிக்க வாய்ப்பு இருக்கா? அப்போ இதில் கூலிப்படையினரை பிடிச்சாச்சு, பணம் கொடுத்தவங்கள அஞ்சலை, அவங்க அந்த மலர்கொடி ஜெயிலிருந்தே அவங்க ம தோட்டம் சேகருடைய பையன், இதெல்லாம் அந்த பணம் பணம் கடத்தினவங்க எல்லாரும் பிடிச்சாச்சு.
இல்லை இன்னைக்கு ஒரு அழகுராஜா
இப்போ ஆனால் இவங்களை இயக்குனதும் அஸ்வாம்தன் தானா? இல்லை, அதுதான் இப்போ நான் கண்டுபிடிக்க வேண்டியது.
அதுதான் இப்போ சந்தேகம்.
ஆ ம்
அதுதான் இப்போ வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. இவர்களை இயக்குனது, இவர்களை ஆர்கனைஸ் இயக்குனது கிடையாது, ஆர்கனைஸ் பண்ணது யார், ஒருங்கிணைத்தது யார்?
ஆர்கனைஸ் ஏன்னா அவங்க ஆல்ரெடி ரவுடிகளாக தான் இருக்கிறாங்க, இவர் ஒன்றும் பெரிய இது பண்ணல.
ஆமாம், ஏகேலாம் ஒன்றும் பண்ண, இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தது யார், இவங்களை வந்து ஒருங்கிணைத்தது யார், இவங்களுக்கு தனித்தனியாக இவருக்கு மோட்டிவேஷன் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சது யார்?
ம்
அப்போ கூட இருக்க ஆட்கள்லாம் செஞ்சிருக்கணும்.
ம் ம்
அப்போ இப்போ அஸ்வத்தாமன் வந்து அவரோட நெருக்கமாக தான் இருந்திருக்காரு, அங்கிள்னு சொல்லி தான் கூட இருந்திருக்காரு. அவரும் அவர் ஒரு காட்ஃபாதர் மாதிரி தான் நினச்சிட்டு இருந்திருக்காரு.
ம் ம்
ஆனால் வெளியில் வெளி உலகத்துக்கு அப்படி தெரியப்பட்டிருக்கு. அதனால தான் இது வரைக்கும் போலீஸுக்கு சந்தேகம் வரல.
ஆம்ஸ்ட்ராங்கும் அவரை சந்தேகப்படல, நம்மளை அவர் போடுவார் அந்த மாதிரி சந்தேகம்.
அந்த மாதிரி நம்ம நம்ம தம்பியில் ஒரு பையன் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்திருக்காரு.
ம் ம்
அதுதான் இந்த அளவுக்கு போயிருக்கு. அது தவறான விஷயத்துக்கு போய் அந்த இடப்பிரயாசத்துக்கு போயிருக்கு கூட கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காரு ஆம்ஸ்ட்ராங், இந்த மாதிரி இதெல்லாம் விஷயங்கள்ல நீ தலையிடாத, அந்த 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 டீட்டெயில் அந்த இடம்லாம் சிக்கல் இல்லாத இடம், கிளியர் டாக்குமெண்ட் இருக்குது, இதாக உனக்கு கேஸு கேஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க நீ அட்வொகேட்டாக இருக்கிற இதெல்லாம் பண்ணாதப்பான்னு சொல்லி கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
அது அவருக்கு கொஞ்சம் ஒரு நெருடலாக போயிடுச்சு போல். நம்ம அடுத்து ஒரு ஆளாக வரணும்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல.
ம்
இது அவருக்கு வேண்டப்படாத ஆட்களை எல்லாம் சேர்ந்து கைகோர்த்து இந்த வேலையை ரொம்ப நாளாக அவர் ஸ்கெட்ச் போட்டு இந்த வேலையை பண்ணியிருக்காங்க.
ம்
அஸ்வத்தாமன் கொடுக்கக்கூடிய தகவல்கள் இன்னும் சில பேரை கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நாலு அட்வொகேட் சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவர்கள் எந்த வேலை பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ம்
பெரிய வருத்தமான ஒரு விஷயம். இன்னொரு அட்வொகேட், புளியந்தோப்பில் ஒரு அட்வொகேட்டை ரகசிய இடத்துல விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க.
புளியந்தோப்பில் ரக இன்னொரு அட்வொகேட், பேர் தெரியல.
இன்னொரு அட்வொகேட்டை வந்து பேர் தெரியல, விசாரணை நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு ரிமாண்ட் பண்ணுவாங்க. ரிமாண்ட் பண்ணுறப்ப தெரியும். அந்த ஒரு அட்வொகேட்டை வந்து aswathan கொடுத்த அந்த இன்வெஸ்ட் இதில் இன்ஃபர்மேஷனில் அந்த அட்வொகேட்டை பிடிச்சி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குள்ள அவரையும் போலீஸில் ஹேண்ட் ஓவர், கோர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருக்குது. தோண்ட தோண்ட பூதம் வர்ற மாதிரி எங்கெங்கேருந்து யாரை நம்புறது யாரை நம்பாமல் இருக்குங்கிற மாதிரி இந்த செய்திகள்லாம் வருது. கூட இருக்க கூட இருந்திருக்கிற ஆட்கள் கூட இந்த விஷயத்தில் கூட எப்பவுமே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூட இருந்த ஆட்கள் ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லாமல் இருக்காது. ஏன்னா அவங்கள பற்றின தகவல் கொடுக்கணும்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
சம்போ செந்திலை பிடிச்சாதான் மீதி விஷயங்கள் உங்கள் மூலியமாக தெரிய வரும்.
ம் ம் கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு விசாரணை அமைப்பு இங்கே போய் அங்கே போய் அங்கே போய் ஃபாரின் நொய்டான்னு எங்கேயோ போகுது. கடைசியில் கூட இப்போ அங்கே பார்த்தே இங்கே பார்த்தே பக்கத்தில் பார்த்தியாங்கிற மாதிரி பக்கத்துலேருந்தே துரோகங்கள் நடைபெற்று இருக்கிறது. பயங்கரமான ஒரு முடிச்சுகளோடு அது போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு முடிவை எட்டக்கூடிய இடத்தில் தான் அது இருக்குது, விசாரணை போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் அடுத்த கட்டமாக எப்படி போயிட்டு இருக்கு. மூளையாக செயல்பட்ட அந்த கொலையாளி யார், அவருடைய நோக்கம் என்னன்னு கூடிய விரைவில் காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருவாங்கன்னே நம்புவோம். இது குறித்து தொடர்ச்சியான த தகவல்களை தரவுகளை ஆதாரங்களுடன் விழாவாரியாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.